Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தினசரி ராசி பலனில் நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் இரண்டாம் தேதி, நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையானது வருதுங்க. தினசரி ராசி பலனில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தினசரி அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளுடைய வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. தினசரி ராசி பலனில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புதுவிதமான மாற்றங்கள் நிறையவே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தினசரி ராசி பலனில் முதலாவதாக எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எண்ணிய சில பணிகளில் அலைச்சல்கள் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படலாம். நெருக்கமானவர்கள் பற்றிய கவலைகள் ஏற்பட்டு நாளை நாள் உங்களுக்கு நீங்கலாம். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை நாளை நாள் நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. குழந்தைகளை அரவணைத்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல பணிவான பேச்சுகள் தேவையற்ற பகைமையை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களை நாளை நாள் நீங்க தவிர்க்கலாம். விலை உயர்ந்த பொருட்களில் பார்த்தீங்கன்னா அதிக கவனத்தை நீங்க செலுத்தலாம். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நாளை நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ மேசராசினியர்களுக்கு பொதுவாகவே நாளை நாள் பார்த்தீங்கன்னா சுகம் நிறைந்த நாளாக இருக்க போகுது. அதே போல மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அலைச்சல்கள் ஏற்படலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பொறுமை காக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையலாம். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் நாளை நாள் உங்களுக்கு உருவாகும். வெளியூர் பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடுகள் ஏற்படலாம். வியாபார பணிகளில் பார்த்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்கலாம். நாளை நாள் ரிஷபராசினியர்களுக்கு வரவு நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷபராசியில கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வேறுபாடுகள் குறையலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம்.
மிருகசிரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா லாபகரமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பழைய அனுபவம் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு அமையலாம். பொதுமக்கள் பணியில் ஆதரவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகலாம். உறவுகளில் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வாகன வசதிகள் அதிகரிக்கும். நாளை நாள் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்த காரியத்தை நீங்க முடிப்பீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். நாளை நாள் மிதுன ராசி நேயர்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான நாளாக இருக்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அறிமுகம் உண்டாகலாம். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கலாம். தனவரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். உடன் பிறந்தவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நவீன கருவிகளை வாங்கி மகிழ்வீர்கள். வெளி வட்டாரத்தில் நாளை நாள் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் தடைகள் அகலக்கூடிய நாளாக இருக்கலாம். கடகராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உதவிகள் கிடைக்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் உண்டாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பழைய சிந்தனைகளில் குழப்பங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. புதிய நபர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லதாக இருக்கலாம். வியாபாரத்தில் சூழ்நிலை அறிந்து முடிவுகளை நீங்க எடுக்கலாம். தனவரவுகளில் இருபரியான சூழல் உங்களுக்கு அமையலாம். செய்யும் காரியத்தில் உங்களுக்கு கண்டிப்பா கவனம் அவசியம். அரசு காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படலாம். நாளை நாள் உங்களுக்கு பொறுமை வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். அதே போல சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா குழப்பமான நாளாக இருக்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அலைச்சல்கள் ஏற்படலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். அதே போல சகோதர வகையில் ஆதரவுகள் ஏற்படும். வியாபார பணிகளில் சில நுட்பங்களை கற்றுக் கொள்வீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு வெற்றி அடையலாம். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். வர்த்தக பணிகளில் லாபங்கள் உண்டாகலாம். நாளை நாள் கன்னி ராசி நேயர்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக இருக்கலாம். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதரவுகள் கிடைக்கலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்பான நாளாக இருக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா லாபகரமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகலாம்.
மறைமுகமான சில போட்டிகள் வெற்றி கொள்வீர்கள். மனதை உறுத்திய சில கவலைகள் விலகலாம். நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு தெளிவு மேம்படக்கூடிய நாளாக இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் செல்வாக்கு உண்டாகலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முதலீடுகள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவலை விலகலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பழைய நிகழ்வுகள் மூலம் மனம் மகிழ்வீர்கள். உலக நிகழ்வுகள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் பிறக்கலாம். கணவன் மனைவி இடையில் நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு உருவாகலாம். நாளை நாள் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். அதே போல விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கலாம். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். ஆரோக்கிய இன்னல்கள் குறையலாம். சிந்தனைகளில் நாளை நாள் உங்களுக்கு தெளிவுகள் பிறக்கலாம். நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தீர்ப்புகள் கிடைக்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தெளிவுகள் பிறக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரலாம். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பினை மேம்படுத்துவீர்கள். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வாகன பழுதுகளை சீர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நலம் நிறைந்த நாளாக இருக்கலாம். மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முயற்சிகள் கைகூடி வரலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆர்வம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா மனதில் எண்ணியதை வெளிப்படுத்துவதில் கவனம் கண்டிப்பாக உங்களுக்கு அவசியம். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். அரசு காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். கணிதம் சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு உண்டாகலாம். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கலாம். நாளை நாள் கும்பராசி நேயர்களுக்கு விருத்தி நிறைந்த நாளாக இருக்கலாம். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சாதகமான நாளாக இருக்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம்.
அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சிந்தனைகளில் குழப்பங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த முதலீடுகளில் கவனம் கண்டிப்பாக உங்களுக்கு அவசியம். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் வெளிப்படலாம். தனிப்பட்ட கருத்துகள் கூறும்போது நபர்களின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். நாளை நாள் மீனம் ராசி நேயர்களுக்கு பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பமான நாளாக இருக்கலாம். உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சோர்வான நாளாக இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புரிதல் உண்டாகும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைச்சிருக்கு, இதனால பன்னெண்டு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. ஸோ பன்னெண்டு ராசி நேயர்களும் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.